அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
உணவே மருந்து என்று நம் முன்னோர்கள் வாழ்ந்தார்கள். அன்றைக்கு அவர்கள் உட்கொண்ட ஊட்டச்சத்துமிக்க சிறுதானிய உணவும் பாரம்பரிய அரிசி ரகங்களும் தான் அவர்களின் ஆரோக்கியமான வாழ்விற்கு அடித்தளமாக இருந்தது. நம் பாரம்பரியமும் உணவு பழக்க வழக்கங்களும் இளைய தலைமுறைக்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்ற நோக்கத்தில் புதுக்கோட்டை கருவேப்பிலையான் கேட் அருகே இயற்கை விவசாய உற்பத்தியாளர் நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. 1364 விவசாயிகளை உள்ளடக்கிய இந்த நிறுவனம் சிறுதானியங்களில் மிக்சர், முறுக்கு, அதிரசம், காராசேவ், சீடை, லட்டு போன்ற சிறுதானிய பண்டங்களை தயாரித்து விற்பனை செய்து வருகிறது. இங்கு செய்யும் பலகாரங்களில் செயற்கை சாயம், வெள்ளை சர்க்கரை, மைதா மாவு, பதப்படுத்துவதற்கான வேதிப்பொருட்கள் என உடலுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எவ்விதமான செயற்கை பொருட்களும் சேர்க்கப்படாமல் தயாரிக்கப்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் கூட்டுறவு பண்டகசாலை, அர்பன் ஸ்டோர், நுகர்பொருள் வாணிபக் கழக அமுதம் அங்காடி, உழவர் சந்தை மதியங்காடி போன்ற பல்வேறு இடங்களில் இந்த தின்பண்டங்கள் கிடைக்கிறது. சிறுதானிய பலகாரங்களுக்கு பொதுமக்கள் முக்கியத்துவம் கொடுத்து வருவதால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு ஆர்டர்கள் அதிகம் கிடைத்துள்ளதாக பலகார உற்பத்தியாளர்கள் கூறுகின்றனர்.
தின்பண்டங்கள் வந்து நாங்கள் ரெகுலராகவே வருஷம் ஃபுல்லாக வந்து எங்கள் நுகர்வோருக்கு கொடுத்துட்ருக்கோம். இந்த தீபாவளி ஸ்பெஷல், தீபாவளிக்கு வந்து எல்லார் வீட்லேயும் வந்து முறுக்கு அதிரசம் வந்து தேவைப்படும். ஸோ அதற்கான வரவேற்பு வந்து நம்ம தமிழ்நாடு மட்டும் இல்லை, மற்ற மாநிலங்கள்லேருந்து மற்ற நாடுகள்லேருந்து அதிகமாக இருக்குது. கடந்த வருஷத்தை விட ஒரு 20% வந்து விற்பனை அதிகரிச்சிருக்கு. அதே போல் லோக்கலில் இங்கே புதுக்கோட்டை மாவட்டத்திலேருந்து வரக்கூடிய நுகர்வோரோட எண்ணிக்கை இந்த வருஷம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதோட உற்பத்தியையும் நாங்கள் பெண்களுக்கு நிறைய வேலைவாய்ப்புகளை கொடுக்குறோம். வேலைவாய்ப்பை கொடுத்து அது மூலமாக உற்பத்தி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
இங்கு தயாரிக்கப்படும் பலகாரங்கள் சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் இருப்பதாகவும், சுத்தமான கடலை எண்ணெய், நாட்டு சர்க்கரை, பனைக்கருப்பட்டி கொண்டு அனைத்து தின்பண்டங்களும் தயாரிக்கப்படுவதால் உணவு ஒவ்வாமை, செரிமான கோளாறு போன்ற எந்த பிரச்சனையும் ஏற்படுவதில்லை என்றும் நிறுவனத்தார் கூறுகின்றனர்.
எங்களோட பொருட்களில் பார்த்தோம் அப்படின்னா மைதா நாங்கள் சேர்க்க மாட்டோம். அதே போல் வந்து நாங்கள் ஆட்டுற கடலெண்ணெயில் மட்டும்தான் சுடுவோம். அதே போல் எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ் வந்து சேர்க்க மாட்டோம். செயற்கை நிறமூட்டி சேர்க்க மாட்டோம். அதே போல் வெள்ளை சர்க்கரை சேர்க்க மாட்டோம்.
நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி போன்ற பொருட்களை தான் இனிப்புக்காக சேர்க்குறோம். இப்போ கொரோனாவுக்கு அப்புறம் வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு எதிர்ப்பு சக்தியை வளர்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு தூண்டுதல் இருக்குது. பெற்றோர்களுக்கும் வந்து குழந்தைகளுக்கு ஒரு ஆரோக்கியமான தின்பண்டங்களாக கொடுக்கணும்னு யோசிக்கிறாங்க. ஸோ அதற்கான ஒரு முயற்சியை நாங்கள் கடந்த 10 வருஷமாக செயல்பட்டுட்ருக்கோம்.
இங்கு தயாரிக்கப்படும் தின்பண்டங்கள் தமிழ்நாடு மட்டுமல்லாது கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, டெல்லி, அந்தமான் போன்ற இடங்களுக்கும் அனுப்பி வைக்கப்படுகிறது.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.